அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நீங்க என்னைக்காச்சும் இந்த திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், அறிவு ஜீவிகள், அரசியல் விமர்சகர்கள் இவங்களோட கருத்துக்களை உன்னிப்பா கவனிச்சு பார்த்து இருக்கிறீங்களா? ஒரு தினுசா உருட்டுவாங்க, கொடுக்கிற காசுக்கு மேல கூவுறாண்டாம் கொய்யால அப்படிங்கிற மாதிரி திமுக கொடுக்கிற காசுக்கு மேல திமுகவிற்காக முட்டு கொடுத்து பேசுவாங்க. பலாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கறாங்களே அப்படிங்கிற எந்த ஒரு கூச்சமோ வெக்கமோ சலனமோ இல்லாம லைவ் டிபேட்லயே உக்காந்துகிட்டு மிகப்பெரிய பச்சை பொய்களை கூட எல்லாரும் நம்புற மாதிரி ரொம்ப அழகா எடுத்து சொல்றதுல இந்த கூவல் திலகங்கள் ரொம்ப பெரிய கெட்டிக்காரங்க. அப்படிப்பட்ட ரெண்டு கூவல் திலகங்களை தான் இன்றைய காணொலியில நல்லா வச்சு செய்ய போறோம். ஒருத்தர் jeevasagapthan, இன்னொருத்தர் rajagambiran_abbas. ரெண்டு நாளைக்கு முன்னாடி புதிய தலைமுறை தொலைக்காட்சி விவாதத்துல கலந்துகிட்ட ஜீவா ஒரு கருத்தை சொன்னாரு. திமுக எப்போதும் தமிழர் நலனையே சிந்திக்கக்கூடிய கட்சி. சிரிக்க கூடாது, நான் சிரிக்கிறேன்னா சிரிக்காம தானே பேசுறேன். இது ஜீவா சொன்னது, சரியா? திமுக எப்போதும் தமிழர் நலனையே சிந்திக்கக்கூடிய கட்சி. நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவும் பாஜகவோட பி டீம் அப்படின்னு இதத்தான் சொல்றது. கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டான் கொய்யால அப்படின்னு. திமுக ஐம்பது ரூபாய் கொடுத்துச்சுன்னு வைங்க, ஐநூறு ரூபாய்க்கு கூவுவாங்க இந்த கூவல் திலகங்கள். எப்படி திமுக எப்போதும் தமிழர் நலனையே சிந்திக்கக்கூடிய கட்சியா? அட பாவிங்களா, இத இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது அப்படிங்கிற மாதிரி இத திமுகவே நம்பாதே. ம் எப்படிடா இப்படி எல்லாம் கூவுறீங்க? ஒரு சின்ன பிளாஷ்பேக் போயிட்டு வரலாமா? ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் திமுக பாஜக கூட, எந்த பாஜக கூட? இந்துத்துவ மதவெறி கட்சியான பாஜக கூட கூட்டணியில இருந்துச்சு. எதுக்காக கூட்டணியில இருந்துச்சு? தமிழர் நலனுக்காக கூட்டணியில இருந்துச்சா, இல்ல திமுகவோட பதவி ஆசைக்காகவும் பண ஆசைக்காகவும் கூட்டணியில இருந்துச்சா? ஐயா ரங்கராஜ் பாண்டே தான் ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்பாரு. திமுக பாஜகவுடன் எப்போது கூட்டணி வைத்தது? பாபர் மசூதி இடிப்பதற்கு முன்பாகவா, இடிக்கப்பட்டதற்கு பிறகா? இடிச்சதுக்கு பின்னாடி. மக்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலத்தை எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாம இடிச்சு தரைமட்டமாக்கிய ஒரு மதவெறி கட்சியோட எப்படி திமுகவால கூட்டணி வைக்க முடிஞ்சது? என்ன காரணம் சொல்லுங்க? தமிழர் நலனா? இப்படி ஒரு கட்சிய கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்துல அமர வச்சா அது இந்த நாட்டுக்கும் சரி இந்த நாட்டு மக்களுக்கும் சரி மிகப்பெரிய கேடு அப்படின்னு திமுகவுக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் எதுக்காக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா பணத்திற்காகவும் பதவிக்காகவும். இதுல எங்க இருக்கு தமிழரோட நலன்? சரி, நீங்க பாபர் மசூதிய கூட விடுங்க, திமுக பாஜகவுடன் கூட்டணியில இருந்த காலகட்டமான ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் குஜராத்ல மூவாயிரத்தி ஐநூறு இஸ்லாமியர்கள் இந்துத்துவ வெறியர்களாலும் பாஜக குண்டர்களாலும் துள்ள துடிக்க கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். கிட்டத்தட்ட அது ஒரு இனப்படுகொலை தான். இந்த கலவரத்தை கண்டித்தும் இஸ்லாமியர்கள் மீதான வன்முறையை எதிர்த்தும் அன்றைக்கு குஜராத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த மோடி தலைமையிலான பாஜக அரசை கலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த போது அந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்து தோற்கடித்த கட்சிகளில் மிக முக்கியமான கட்சி யார் தெரியுமா? இந்த திமுக. இந்த திமுக தான் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலனா, எப்போதும் தமிழர் நலனையே சிந்திக்கக்கூடிய கட்சியாம். எப்படி ஜீவா உங்களால எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி ஒரு கருத்தை சொல்ல முடியுது? அந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்து தோற்கடிச்சு மோடியோட ஆட்சியை காப்பாத்தினதோட நிக்காம அந்த கலவரத்தால சரிஞ்சு போன தன்னுடைய கௌரவத்தை தூக்கி நிலைநாட்டுவதற்காக மோடி குஜராத் முழுக்க கௌரவ யாத்ரா அப்படிங்கிற மிகப்பெரிய பேரணியை நடத்திய போது அந்த பேரணியில சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நபர் யார் தெரியுமா? திமுகவோட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்கள். எவ்வளவு பெரிய துரோகம்! இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு மக்கள் மத்தியில வந்து நாங்க தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானவர்கள் அப்படின்னு திமுகவும் சொல்லுது. திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த இருநூறு ரூபாய் கொத்தடிமை வாடகை வாய்களும் பேசிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கையில நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் சிங்கள பௌத்த பேரினவாத ராணுவத்தால தினம் தினம் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்ட போது அந்த சிங்கள ராணுவத்திற்கு ஆயுதங்களையும் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதியையும் கொட்டி கொடுத்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருந்துச்சே திமுக. எதுக்காக? தமிழர் நலனுக்காகவா? தமிழர்கள் எல்லோரும் அங்க செத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா இங்க திமுக அந்த தமிழர்களை கொலை செய்வதற்கு துணை போன காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருந்து பதவி சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. போர் நடந்து முடிஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த இனமும் அழிஞ்சு நாசமா போயிருச்சு. தமிழர்கள் பல்வேறு நாடுகளுக்கு செதறி போயிட்டாங்க. அதுக்கு அப்புறமும் கூட சக்கர நாற்காலியிலேயே டெல்லி வரைக்கும் போயிட்டு தமிழர்களை அழிப்பதில் மிகப்பெரிய பங்காற்றிய சோனியா காந்தியை சந்திச்சு பெற்ற பிள்ளைகளுக்காக பதவி கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு ஐயா கருணாநிதி. இவரும் இவர் தலைமை தாங்கிய திமுகவும் தான் தமிழர்களின் நலனை சிந்திக்கக்கூடிய கட்சியா? ஏன் ஜீவா, எப்படி எப்படி இப்படி எல்லாம் உங்களால பேச முடியுது? உங்க நெஞ்சில கொஞ்சம் கூடமா ஈரம் இல்ல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல காவேரி பிரச்சனை வந்தபோது கன்னட இன வெறியர்களால கர்நாடகாவில் இருந்த தமிழர்கள் தாக்கப்பட்டு அவங்களோட சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு தமிழ் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு தமிழர்கள் எல்லோரும் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக கர்நாடகாவில இருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அன்றைக்கு ஐயா கருணாநிதியோ திமுகவோ கன்னடர்களை கண்டித்தோ கர்நாடக மாநில அரசை கண்டித்தோ ஒரு வார்த்தை பேசி இருப்பாங்க?
ஒண்ணுமே பேசல. அதே மாதிரி முல்லை பெரியாறு அணை சிக்கல் வந்தபோது மலையாளிகள் தமிழர்களை தாக்குனாங்க, கொலை செஞ்சாங்க, தமிழ் பெண்களை மானபங்கப்படுத்தினாங்க. அன்றைக்காவது மலையாளிகளை கண்டித்தோ கேரள மாநில அரசை கண்டித்தோ ஐயா கருணாநிதியோ திமுகவோ ஏதாச்சும் பேசுச்சு? ஆந்திர காட்டுக்குள்ள செம்மரம் வெட்ட போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபது தமிழர்களை ஆந்திர மாநில காவல்துறை காக்கா குருவியை சுடுற மாதிரி, காக்கா குருவியை கூட அவ்வளவு சுலபத்துல சுற்ற முடியாது, ஆனா இருபது தமிழர்களை சுட்டு கொலை செஞ்சாங்க. அன்றைக்கு உயிரோட இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் ஆந்திர மாநில காவல்துறையை கண்டித்தோ, அன்றைக்கு ஆந்திராவில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா சந்திரபாபு நாயுடுவையோ அவருடைய அரசையோ கண்டித்து ஒரு வார்த்தை பேசி இருப்பாரு. அவரை விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளி நேரத்துல ஆந்திர டோல்கேட்ல வச்சு தமிழர்களை இரும்பு கம்பியால அடிச்சு ஓட ஓட தமிழ்நாட்டு பக்கம் விரட்டி அடிச்சாங்கல்ல ஆந்திர தெலுங்கர்கள், அவங்கள கண்டிச்சோ தமிழர்களை தாக்கிய அந்த ஆந்திர தெலுங்கர்கள் மீது எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்காத ஆந்திர மாநில அரசை கண்டித்தோ எதிர்த்தோ ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை பேசி இருப்பாரு. திமுக கட்சியாவது இதை கண்டித்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் எதையாவது செஞ்சிருக்கோம்? எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட திமுக தான் தமிழர்களின் நலனை சிந்திக்கக்கூடிய கட்சியா? எப்படி ஜீவா இப்படி எல்லாம் உங்களால பேச முடியுது? இவ்வளவு துரோகங்களை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க வெக்கப்படாம கூச்சப்படாம திமுகவிற்கு முட்டு கொடுக்குறீங்க? அது பெரிய விஷயம் கிடையாது. இவங்கெல்லாம் தினமும் எந்திரிச்ச உடனே மூணு வேளை சாப்பிடுறாங்களோ இல்லையோ, மூணு வேளையும் திமுகவிற்கு முட்டு கொடுக்கணும், திமுகவை காப்பாற்றணும், திமுகவை எதிர்க்கின்ற கட்சியை பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தணும்னு மந்திரம் மாதிரி மூணு வேளையும் இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு வேலையத்தான் புதிய தலைமுறை தொலைக்காட்சி விவாதத்துல உட்கார்ந்துகிட்டு ஜீவாவும் செஞ்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம், ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி, இதை கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. யாரு பாஜகவோட பி டீம்? வரலாற திரும்பி பார்க்கலாமா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோவில் கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த போது அண்ணன் seeman அவர்கள் என்ன சொன்னாரு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு, எடுத்து பார்க்கலாமா? அன்றைக்கு இந்தியாவிலேயே அந்த தீர்ப்பை கண்டித்து பேசிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் seeman மட்டும்தான். இது தீர்ப்பு தானே ஒழிய நீதி கிடையாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா பொட்டுல அடிச்சா மாதிரி பேசினது அண்ணன் seeman மட்டும்தான். ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? இந்த தீர்ப்பை மத சிறுபான்மை மக்கள் அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். வரவேற்றாரு. அந்த தீர்ப்பை வரவேற்று சிறுபான்மை மக்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள சொல்லி பரிந்துரை செஞ்சார். அதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையும் ஆர் எஸ் எஸ் தலைவர் ஐயா மோகன் பகவத் வெளியிட்ட அறிக்கையும் ஒண்ணு போலவே அச்சு பெசகாம வார்த்தை மாறாம அப்படியே இருந்துச்சு.
ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன தெரியுமா சொன்னாரு? நாட்டின் நலன் கருதியும் மத நல்லிணக்கத்தை கருத்தில் கொண்டும் இந்த தீர்ப்பை இஸ்லாமிய மக்கள் அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அதையே ஐயா ஸ்டாலின் அவர்களும் வேற ஒரு மாடுலேஷன்ல சொல்றாரு. இப்ப சொல்லுங்க, யார் ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி? மோகன் பகவத் சொன்னதையே அச்சு பெசகாம சொன்ன ஐயா ஸ்டாலினா, இல்ல அந்த தீர்ப்பையே கண்டிச்சு இது தீர்ப்பு தானே தவிர நீதி கிடையாது அப்படின்னு பேசின அண்ணன் சீமானா? காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கக்கூடிய ஆர்டிகல் த்ரீ செவன்டிய பாஜக அராஜகமான முறையில சட்ட விரோதமா நீக்கி காஷ்மீர் மாநிலத்தையே பல துண்டுகளாக உடைத்து யூனியன் பிரதேசமா மாத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாநிலத்துல தேர்தலே நடக்கல. இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டிய நீக்கியது தொடர்பாக திமுகவும் சரி ஐயா ஸ்டாலினும் சரி என்ன சொன்னாங்க? அது நீக்கினது தப்பு கிடையாது, ஆனா நீக்கின விதம் தான் தப்பு. எப்படி உங்களை கொலை பண்ணது தப்பு கிடையாது, கொலை பண்ண விதம் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு மாநிலத்தோட மாநில அந்தஸ்தையே நீக்கிருச்சு பாஜக. ஆனா இங்க நாங்க தான் மாநிலத்தோட உரிமைகளையே பாதுகாக்கிறோம் அப்படின்னு பெருமை பீற்றிக் கொள்ளக்கூடிய திமுகவின் தலைவரான ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநில உரிமையை பறித்ததை வரவேற்று பேசினார். இப்ப சொல்லுங்க, யார் பாஜகவோட பி டீம், யார் ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி? ஆனா அன்னைக்கும் அதை கண்டித்து பேசியது அண்ணன் சீமான் மட்டும்தான். என் ஐ ஏ அப்படிங்கிற ஆள் தூக்கி சட்ட திருத்தத்திற்கு ஆதரவளித்து நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு அந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது திமுக. மறுக்க முடியுமா? இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டு மத்தவங்களை பார்த்து அவங்கெல்லாம் பாஜகவோட பி டீம், இவங்கெல்லாம் பார்ப்பனிய கைக்கூலிகள், பார்ப்பனிய அடிவருடிகள் அப்படின்னு எல்லாம் அளந்து விட வேண்டியது. எதுக்கு ரொம்ப தூரம் போய்கிட்டு சமீபத்திய எடுத்துக்காட்ட பார்க்கலாமா? ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து தேசிய கொடியோட பேரணி போன முதல்வர் யாரு? ஐயா ஸ்டாலின் தான். பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் அந்த மாநில முதல்வர்கள் கூட யாருமே இப்படி ஒரு பேரணியை நடத்தல. ஆனா ஐயா ஸ்டாலின் நடத்துறாரு. ஆனா அப்போதும் இந்தியாவிலேயே ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை விமர்சித்தும் ஆளும் பாஜக அரசை நோக்கியும் பல கேள்விகளை கேட்டார். அவர் வேற யாரும் கிடையாது, அண்ணன் சீமான் மட்டும்தான். இப்படி பாஜக கொண்டு வருகின்ற சட்டம், திட்டம், மக்கள் விரோத செயல்பாடு அப்படின்னு எல்லாத்தையும் தொடர்ச்சியா கண்டிச்சு பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனுடைய தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஆனா எல்லாத்துக்கும் ஒத்து ஊதிட்டு மறைமுகமா ஆதரவு தெரிவிச்சுட்டு மக்கள் மத்தியில வந்து நாங்க பெரிய மனித புனிதர்கள் போல நாடகம் ஆடுறது யாரு? ஐயா ஸ்டாலினும் திமுகவும். இவங்களுக்கு முட்டு கொடுக்கறதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு திரியிறது யாரு? ஜீவ சகாப்தனும் அவரோட மற்ற சகாக்களும்.
இனி ஒரு முறை எங்கயாச்சும் நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி பாருங்க ஜீவா, அதுக்கப்புறம் எங்களோட எதிர்வினைய வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கெல்லாம் தைரியம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா வாங்க, ஒன் டு ஒன் நேரடியா விவாதிக்கலாம். யார் பாஜகவோட பி டீம் அப்படிங்கறத பாக்குற மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். லைவுக்கு வாங்க, லைவ்ல உட்காந்து எங்க தரப்புல இருந்து மூணு பேர், உங்க தரப்புல இருந்து மூணு பேர் பேசுங்க. பாக்குற மக்கள் முடிவு பண்ணட்டும் யார் பாஜகவோட பி டீம், யார் பார்ப்பனிய அடிவருடி, யார் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி அப்படிங்கறதெல்லாம் அன்னைக்கு தெரிய வந்துரும். சரி, இதெல்லாம் விடுவோம். jeevasagapthan அவர்களே, உங்களுக்கும் எனக்கும் தீர்க்கப்படாத ஒரு பழைய கணக்கு பாக்கி இருக்குல்ல, அதை எப்ப தீர்த்து வைக்க போறீங்க? அதாவது அரண்செய் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மகிழன் கிட்ட ஒரு பேட்டி கொடுத்தீங்க. அப்போ ஒரு சவால் விட்டீங்க. ஈவேரா மட்டும் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் இவங்க எல்லாருக்காகவும் சேர்த்து திராவிட நாடு கேட்டாரு அப்படிங்கறத நிரூபிச்சுட்டா அவங்களுக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் தரேன் அப்படின்னு பெட்டு கட்டினீங்க. நானும் சான்றுகளை கொடுத்து நிரூபிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஒரு லட்சம் ரூபாய் தரவே இல்லை. என்னைக்கு தர போறீங்க? பெரிய பிஸ்கோத்து மாதிரி சவால் விட்டீங்கல்ல, சவால்ல தோத்துட்டீங்கல்ல, எப்ப அந்த ஒரு லட்சம் ரூபாய தர போறீங்க? நீங்க தர மாட்டீங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். பார்த்துக்கோங்க மக்களே, இவ்வளவுதான் இவங்களோட லட்சணம். வாய்க்கிழிய பேசுவாங்க, அப்படியே பெரிய வீராதி வீரர்கள் மாதிரி சவால் எல்லாம் விடுவாங்க. ஆனா அந்த சவால்ல தோத்துட்டா சொன்னதை செய்ய மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? சரி, ஓகே. ஜீவாவை தூக்கி ஓரம் வச்சுட்டு நம்ம ராஜ கம்பீரன் அப்பாஸ பத்தி கொஞ்சம் பேசலாம். ஒன் இந்தியா தமிழ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாருங்க. அந்த யூடியூப் சேனலோட நெறியாளர் ராஜகம்பீரன் அப்பாஸ் கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சாரு. கமலஹாசன் தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னட மொழி வந்தது அப்படின்னு சொன்னதுக்கு கர்நாடக மாநில முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உட்பட எல்லா அரசியல்வாதிகள், கன்னட மக்கள் எல்லாரும் சேர்ந்து கமலஹாசனை கண்டிக்கிறாங்க, அவருடைய கருத்தை விமர்சிக்கிறாங்க, தமிழ் மொழியையும் கொச்சப்படுத்தி பேசுறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோ, துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலினோ ஏன் எதுவும் பேசல அப்படின்னு seeman கேட்கிறாரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டாருங்க. அதுக்கு ராஜகம்பீரன் என்ன தெரியுமா சொல்றாரு? ஏங்க கொஞ்சமாச்சும் பொறுப்புணர்வோட பேசுங்க. அப்படி முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ தமிழ் மொழிக்கு ஆதரவா ஏதாச்சும் ஒரு கருத்தை சொல்லிட்டா அங்க இருக்கக்கூடிய கன்னட இன வெறியர்கள் நம்முடைய தமிழ் மக்களை தாக்குவாங்க. இதனால தான் முதலமைச்சர் பொறுப்புணர்வோட அமைதியா இருக்கிறாரு. இது தெரியாம தான் சீமானோ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாரு. எனக்கு புரியல. கன்னட மாநில அரசு ஒரு ரவுடிசத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி ரவுடிகள் வந்து ஒருத்தனை கடத்தி வச்சுக்கிட்டு, ஏய் கேட்ட பணத்தை கொடுத்துரு, இல்லனா இவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், இவனை முடிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு எல்லாம் சினிமாவில மிரட்டுவாங்க தெரியுமா? அது மாதிரி கர்நாடக மாநில அரசும் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் கன்னட இன வெறியர்களும், ஏய் தமிழ் மொழிக்கு ஏதாவது ஆதரவா கருத்து சொன்ன இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை நான் அடிப்பேன், இது எப்படி இருக்கு? ரவுடிசம் மாதிரி இல்ல? அவன் பண்ற ரவுடிசத்தை நம்முடைய முதலமைச்சர் ஆதரிக்கிறாரா? அதுக்கு இந்த rajagambiran_abbas முட்டு கொடுத்து பேசுறாரா? அவன் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை தாக்குறான் அப்படின்னா அந்த மாநிலத்தோட காவல்துறை என்ன செய்யுது? அந்த மாநிலத்துல சட்ட ஒழுங்கு அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா இல்லையா? சரி, அப்படியே தாக்குறான் அப்படின்னா வச்சுக்கோங்க, அங்க இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா எங்களுடைய காவல்துறையை அனுப்பி அவங்கள பாதுகாப்போம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்ல தெரியாதா? அதுக்கெல்லாம் தைரியம் கிடையாதா? அவன் தான் மிரட்டான் அப்படின்னா அதுக்கு இவர் பணிஞ்சு போயிருவாரா? இன்றைக்கு இந்த விஷயத்துல அமைதியா இருந்தா நாளைக்கு அவன் இதே விஷயத்தை வச்சுக்கிட்டு மத்த விஷயங்களையும் நம்மள மிரட்டுவானா மாட்டானா? ஏய், காவேரியில தண்ணி கேட்ட இங்க இருக்கிற தமிழர்களை நான் தாக்குவேன், அமைதியா இருந்துரு அப்படின்னு மிரட்டுவானா மாட்டானா? இப்படியே அவன் மிரட்டலுக்கெல்லாம் அமைதியா நாம வாயை மூடிக்கிட்டே போகணுமா? அதைத்தான் rajagambiran_abbas சொல்றாரா? சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு கருத்து அப்படின்னு யூடியூப் சேனல்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. கேட்டா இவர் வந்து மூத்த பத்திரிகையாளராம். நீங்க தான் சார் ஆளும் கட்சிக்கு அறிவுரை சொல்லணும். இப்படி எல்லாம் கன்னடர்கள் தமிழ் மொழியை இழிவுபடுத்தும் போது நீங்க அமைதியா இருக்க கூடாது. நீங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழர்களின் பிரதிநிதி, தமிழ் மொழியின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு நீங்க தான் வாயை திறந்து பேசணும் அப்படின்னு முதலமைச்சருக்கு அறிவுரை சொல்லணும். அதுதான் ஒரு பத்திரிகையாளரோட அழகு. அதை விட்டுட்டு திமுக செய்யற இன துரோக மொழி துரோக செயலுக்கு முட்டு கொடுத்து பேசக்கூடாது. என்ன சொல்றது, திமுக கிட்ட வாங்கி திங்குறீங்க, அந்த நன்றிக்காக இப்படி எல்லாம் கூவிக்கிட்டு இருக்கிறீங்க. அதானே மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த பத்திரிகையாளர்கள் அறிவு ஜீவிகளோட லட்சணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இவங்களோட கருத்துக்கெல்லாம் நாம கால்ல போடுறோம்ல செருப்பு, அந்த அளவுக்கு கூட மதிப்பு கொடுக்காதீங்க. என்னத்தையாவது பெணாத்திட்டு போங்கடா அப்படின்னு இவங்களை எல்லாம் லெப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டுட்டு நம்ம வேலையை நாம பார்க்கணும். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.